முற்போக்கு அம்மன்.
என்ன ஒரு அவசரம், கெடா வெட்டுறதுன்னு ஆயிடுத்து. அதை கொஞ்சம் பார்த்து தான் இழுத்துட்டு போனா என்ன, ஆளாய் பறக்கிறதுகள்.
ஆடு மாட்டுக்கெல்லாம் கவலைப்படுறீங்க, மனுஷங்களுக்கு கவலைப்பட மாட்டீங்களே.
நீங்க மாமிசம் சாப்பிடுறத நான் வந்து தடுத்தேனா? அதுங்க ஜீவனோட இருக்கச்ச இப்படி கஷ்டப்படுத்தி இழுத்துட்டு போறேன் தானே சொல்றேன்.
என்ன சம்பந்தா, கெடா வெட்டுக்கு போற ஆட்டை பத்தின கவலையா, இல்ல கூட்டணிக்கு தர தரன்னு இழுத்துட்டு வந்து உட்கார வச்சாங்களே அதை பத்தின வசனமா?
ஓஹோ, அண்ணனுக்கு அந்த கவலையா? ஆனா ஆடு ஓமை கரெக்ட் இல்லையே, ஆள் மாறி இருக்கே.
இவர் விவசாயி, அவரு ஆடு மேய்க்கிறவரு. ஆனா எல்லாரையும் வெட்ட போறது என்னவோ ஒரே ஆளு தானே.
நான் ஏதோ சொன்னேன், நீங்க ஏதோ உள்ளர்த்தம் கற்பிச்சுட்டேன். இருந்தாலும் ஒன்னு சொல்றேன், எல்லா தேசிய கட்சியும் ஆட்சியில இருக்கச்ச மாநில கட்சியை இப்படிதான் நடத்துறா.
மாநில அதிகாரம், ஒன்றிய அதிகாரம், இது எல்லாத்த பத்தியும் உனக்கு நல்லா தெரியும். இந்த மாதிரி நேரத்துல மட்டும் வக்கனையா எடுத்து விடுறது, மற்ற நேரத்துல ஒரே தேசம், ஒரே மதம், ஒரே மொழின்னு ஒரே போடா போடுறது. ஏன்பா ஞான சம்பந்தா, முதல்ல இதே டீமோட கூட்டணி வச்சு தோத்தாச்சு. அப்புறம் நாங்க தோத்ததுக்கே இந்த கூட்டணி தான் காரணம்னு வீராப்பு பேசி வெளியவும் வந்தாச்சு. கள்ள கூட்டணி தொடருதுன்னு உங்க எதிர்த்தரப்பு சொன்னபோது இல்லவே இல்லைன்னு சத்தியம் பண்ணி உருண்டு புரண்டாச்சு. இப்போ மீண்டும் கூட்டணின்னு புதுசா ஒரு கதை சொன்னா கூட்டணி தான் உடையவே இல்லையே, மீண்டும் இணைந்த மாதிரி இல்ல இருக்கு ரெண்டு கட்சியும்.
சரி தாயே, நாரெடுத்துனே வச்சுப்போம். ஆனா தேர்தல் அரசியலில் இது வரைக்கும் நாராதவா யாருன்னு?
மிஸ்டர் ஞான சம்பந்தம், உங்களோட சுயநலத்துக்காக நாறு நாள் கூட பரவாயில்ல, அரசியல் தேவைன்னு புரிஞ்சுக்கலாம். உங்களோட சுயநலத்துக்கும் உத்தரவாதம் இல்லை, மரியாதையோ சொல்லவே வேண்டாம். கூட்டணிக்குன்னு தரத்தரன்னு இழுத்துட்டு வந்து மேடையில் உட்கார வச்சு மௌன விரதம் இருக்க வச்சிருக்கிறாங்க. அவங்களோட ஓட் பேங்கை ஏத்துறதுக்கு இவங்கள ஓட்டிங் மிஷினா பயன்படுத்தலாமா? சரி, இதாவது தேசிய கட்சின்னு விடுவோன்னு வெயி. இனி கூட்டணியில வரப்போற வத்தல் தொத்தல் எல்லாத்துக்கும் இவங்களோட ஓட் பேங்க்ல தானே பட்டுவாடா பண்ணணும். சுயநலமா பார்த்தா கூட நீங்க எதையும் பெற மாதிரி தெரியலையே.
அம்மா, இது எதுவும் பெறதுக்காக அமைஞ்ச கூட்டணி மாதிரி தெரியல, சேதாரம் ஆகாம இருக்கிறதுக்காக அடிப்பணிஞ்சு இணைஞ்ச கூட்டணி மாதிரிலாம் தெரியுது.
அப்ப நாங்க கூட்டணியே வச்சுக்க கூடாது, தனித்தனியே செதறதாங்க மாதிரி ஆயிடணும். இதானே உங்க ஆசை? இந்த முறை கூட்டணியும் உறுதி, ஆட்சியும் உறுதி.
என்னது, கூட்டணி ஆட்சி உறுதியா?
அம்மா, நீங்க லோகமாதா, ஏம்மா எங்களை மட்டும் இப்படி சோதிக்கிற? எல்லாம் நல்லபடியா நடந்து முடியும். உங்களுக்கும் எங்க ஆட்சியில சீரும் சிறப்புமா எல்லாம் செஞ்சு வைப்போம் பாருங்க.
உங்களை வளர்த்த அம்மாவையே மறந்துட்டீங்க, என்னையா மறக்காம ஞாபகம் வச்சுக்க போறீங்க?